இயற்கை நுண்ணறிவு இத்தலைப்பின் கீழ் நாம் காணப்போகும் நிகழ்வு மகா பெரியவா என்று அன்புடனும் மரியாதையுடனும் அழைக்கப்படும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், காஞ்சி ஸ்ரீமடத்தின் 68வது ஆச்சாரிய புருஷர், எளிமையின் திருவுருவம், அம்மகானின் புனிதமான திருவடிகளை வணங்கி ஒரு யோகியின் அனுபவம் ஒன்றை இன்று காண்போம். 1980களின் துவக்கம் காஞ்சிபுரம் மடத்தில் ஒரு நாள் மகா பெரியவா தன்னுடைய உதவியாளரை அழைத்து திருவண்ணாமலையில் தங்கியிருந்த யோகி ராம் சரத்குமாரை அழைத்து வரும்படி கூறினார். உதவியாளரும் அவ்வாறே செய்தார். ஆசனத்தில் அமர்ந்திருந்த மகா பெரியவா கீழே தரையில் அமர்ந்தார். யோகியும் சாமிகளுக்கு முன்னால் தரையில் அமர்ந்தார். இரு மகான்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். நிமிடங்கள் கரைந்தன. அவர்கள் வார்த்தைகளால் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. சில நிமிடங்களுக்கு பிறகு மகா பெரியவா அவர்கள் புன்னகையுடன் உதவியாளரை அழைத்து, யோகி வந்த வேலை முடிந்து விட்டது, அவரை திருவண்ணாமலையில் பத்திரமாக விட்டுவிட்டு வா என்றார். உதவியாளருக்கு ஏகத்துக்கும் அதிர்ச்சி. பேசவே இல்லையே, ஆனால் அதற்குள் வந்த வேலை முடிந்துவிட்டது என்று சாமி கூறுகிறாரே என்று குழம்பினார். யோகியும் உதவியாளரும் மடத்துக்கு வெளியே வந்தனர். உதவியாளரின் குழப்பத்தை நீக்க எண்ணிய யோகி தங்கள் பேசிக்கொண்ட விவரத்தை தெரிவித்தார். நாம் சுருக்கமாக காண்போம். மகா பெரியவா அவர்கள் இவ்வாறு கூறுகிறார். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பற்றி குறிப்பிட்டு, அவர் கோவிந்தபுரத்தில் ஜீவசமாதியாகி அவ்விடத்தில் இன்றும் ராமநாம ஜப ஒலி வந்து கொண்டிருப்பதை அனுபவப்பட்டவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நீ அங்கேயே நிரந்தரமாக இருந்து விடேன் என்றார். அதற்கு யோகி ராம் சரத்குமார் அவர்கள், நான் திருவண்ணாமலையிலேயே இருந்து விடுகிறேன் என்றார். அதற்கு மகா பெரியவா, ஆகா, அங்கே இருந்து கொள், உனக்கு இதை சொல்லலாம் என்றுதான் வரவழைத்தேன், நீ புறப்படு என்றார். இதனை யோகி உதவியாளரிடம் தெரிவிக்க, மௌனத்தின் மூலமே மிகப்பெரிய சம்பாஷணையை யோகிகள் நடத்த முடியும் என்று புரிந்து கொண்டார். நாம் தற்பொழுது கவனிப்போம். மௌனம் மனத்தளத்தின் ஆழத்தின் மொழிகளை பரப்பி விடுகிறது. ஆனால் மௌனம் குருவின் திருவடிகளில் ஆரம்பித்து அங்கேயே முடிவடைவது மிகவும் எளிமையான நேர்த்தியான வழிமுறை. இவ்வாறான மனத்தள விரிவு இயற்கை நுண்ணறிவாக கருதப்படுகிறது. நன்றிகள். தகவல் நூல் மகா பெரியவா தொகுதி 1, எழுத்தாக்கம் திரு பி சாமிநாதன் அவர்கள், வெளியீடு ஸ்ரீ மீடியா வாக்ஸ். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.